சினிமாவை நம்பி அட்ரஸ் இல்லாம போன சீரியல் ஹீரோக்கள். சின்ன திரையில நடிகைகளை தாண்டி நடிகர்கள் மக்களோட வரவேற்பை பெறது அரிதிலும் அரிதுதான். 100ல ஒரு ஹீரோவுக்கு தான் இது கைகூடும். இந்த மாதிரி வெற்றி கிடைக்கிறப்போ திடீர்னு அந்த ஹீரோக்களுக்கு பட வாய்ப்பு கிடைக்குது. இனிமே வெள்ளித்திரை தான் நமக்கு அப்படின்னு நம்பி போய் அதுல வெற்றி பெற்றவங்க கோடியில ஒருத்தர் தான். வெள்ளித்திரையை நம்பி போய் ஆளே அட்ரஸ் இல்லாம போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி வெள்ளித்திரையை நம்பி சின்ன திரையை விட்டுட்டு போன ஹீரோக்களை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸ்ரீ கனா காணும் காலங்கள் 2வது சீசன் மூலமா பெரிய அளவுல வெற்றி பெற்றவர் நடிகர் ஸ்ரீ. அதை தொடர்ந்து இவருக்கு அடுத்தடுத்து வழக்கு எண் 18/9, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், வில்லம்பு, மாநகரம் மாதிரியான பட வாய்ப்புகள் கிடைச்சது. அதை தொடர்ந்து கடந்த சில வருஷமாவே ஸ்ரீ பத்தி எந்த ஒரு விஷயமுமே வெளிவரல. சமீபத்துல கூட இவரோட வீடியோ அப்புறம் போட்டோக்கள் வெளியாகி நிறைய பேரை அதிர்ச்சி அடைய வச்சது. இர்ஃபான் கனா காணும் காலங்கள் முதல் சீசன் மூலமா பெரிய அளவுல வெற்றி பெற்றவர் தான் நடிகர் இர்ஃபான். அதை தொடர்ந்து இவருக்கு சரவணன் மீனாட்சி சீரியல்ல 2வது சீசன்ல ஹீரோவா நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த சமயத்துல சினிமா வாய்ப்பு கிடைச்சதால அந்த சீரியலை திரும்பி பார்க்காம போயிட்டாரு. அவரோட இடத்தை பூர்த்தி செஞ்ச கவின் சின்ன திரையில வெற்றி பெற்றதோட இப்போ வெள்ளி திரையிலையும் கலக்கிட்டு வராரு. பிரஜன் சன் மியூசிக் சேனல் ஆரம்பிச்ச புதுசுல அந்த சேனலை பாக்குறதுக்கு முக்கிய காரணமா இருந்தவர் பிரஜின். அவருக்கு அவ்வளவு பெண் ரசிகர்கள் அந்த சமயத்துல இருந்தாங்க. அதை தொடர்ந்து விஜய் டிவில இவர் நடிச்ச காதலிக்க நேரமில்லை, சின்ன தம்பி மாதிரியான சீரியல்கள் பட்டைய கிளப்புச்சு. அதை தொடர்ந்து இவருக்கு வந்த சினிமா ஆசையால இப்போ பிரஜின் மக்களால மறக்கப்பட்ட ஒரு ஹீரோவா மாறிட்டாரு அப்படிங்கறதா நிதர்சனமான உண்மை. அஸ்வின் குக்வித் கோமாளி மூலமா பிரபலம் அடைஞ்ச அஸ்வின் விஜய் டிவியோட ரெட்டைவால் குருவி சீரியல்ல தான் முதல்ல அறிமுகமானாரு. தொலைக்காட்சியில இவருக்கு பெரிய அளவுல வரவேற்பு கிடைச்சப்பவும் கூட வெள்ளித்திரை மேல வந்த மோகத்தால இப்ப எந்த ஒரு வாய்ப்புமே இல்லாம இருக்காரு. மைக்கேல் விஜய் டிவில பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் நிகழ்ச்சியின் மூலமா பெரிய அளவுல பிரபலமானவர் மைக்கேல். இதை தொடர்ந்து அவருக்கு சீரியல்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. பர்மா அப்படிங்கிற படத்தின் மூலமா ஹீரோவான இவருக்கு அதை தொடர்ந்து சீரியல் வாய்ப்புகளும் கிடைக்கல. யுவன் கனா காணும் காலங்கள் சீரியல்ல ஜோ கேரக்டர் மூலமா பெரிய அளவுல பிரபலம் அடைஞ்சவர் யுவன். இவருக்காகவே இந்த சீரியலை பார்த்த பெண் ரசிகர்கள் எல்லாம் இருக்காங்க. காதல் சொல்ல வந்தேன் படம் மூலமா ஹீரோவான இவரு அதுக்கு பின்னாடி மீடியாவில இருந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு. சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு போய் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச சிவகார்த்திகேயன், சந்தானம், கவின் மாதிரி எல்லாராலையும் வெற்றி பெற முடியறது கிடையாது. சீரியல்ல இருந்து சினிமாவுக்கு போறேன் அப்படின்னு போய் வாய்ப்புகளை இழந்து ஆளே அட்ரஸ் இல்லாம போன நிறைய பேர் இருக்காங்க. அந்த வரிசையில தான் நாம இப்போ ஒரு சிலரை பார்த்தோம். இந்த மாதிரி சீரியல்ல நல்ல வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கும்போது அதை விட்டுட்டு சினிமாவில ஜொலிக்க போறேன் அப்படின்னு போறவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.